காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரங்கள் பற்றியும் பலஸ்தீன மக்கள் படக்கூடிய துயரங்களையும் டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் USA அமைப்பைச் சேர்ந்த டாக்டர் ஆக்சா தூரானி ஒரு கட்டுரை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட கட்டுரையை பார்ப்போம். உணர்வுகளை உலுக்கும் உண்மைகள். நான் காசாவிற்குள் நுழையும்போது இஸ்ரேலிய இராணுவம் ஒரு விதியை வைத்திருந்தது. அது வெறும் 7 பவுண்ட், அதாவது 3.1 கிலோ உணவு மட்டுமே உள்ளே கொண்டு செல்ல அனுமதிக்கப்படும் என்பது. எனது புரோட்டீன் பார்களை எடை போட்டு அந்த வரம்புக்குள் கொண்டு வர முயற்சித்தபோது என் கணவரிடம், இது எவ்வளவு கொடூரமானது, நான் ஒரு மனிதாபிமான பணியாளர், உணவுக்கு இவர்கள் ஏன் இப்படி ஒரு வரம்பு வைக்கிறார்கள் என்று என் மனம் நொந்து கேட்டேன். நான் பட்டினி நிலவும் பல இடங்களில் வேலை செய்திருக்கிறேன். ஆனால் இந்த சூழலில் மிகவும் மனதை வாட்டியது இதை அவர்கள் வேண்டுமென்றே கொடூரமாக செய்கிறார்கள் என்பதுதான். அதன் பிறகு 2 மாதங்கள் நான் காசாவிலேயே இருந்தேன். அங்கு நடக்கும் பயங்கரத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. குழந்தைகளின் மரணத்தை பார்க்கும் ஒரு குழந்தை நல மருத்துவர் என்ற முறையில் நான் இதை சொல்கிறேன். எங்கள் மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்களும் செவிலியர்களும் கூட பசியோடும் களைப்போடும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கின்றனர். அவர்கள் கூடாரங்களில் வாழ்கின்றனர். அவர்களில் பலருக்கு 15-20 குடும்ப உறுப்பினர்களை இழந்து தவிக்கின்றனர். எங்கள் மருத்துவமனையில் வான்வழி தாக்குதலால் கைகள், கால்கள் மற்றும் மூன்றாம் நிலை தீக்காயங்கள் அடைந்த குழந்தைகள் உள்ளனர். பெரும்பாலும் அவர்களுக்கு போதுமான வலி நிவாரணிகள் கூட கிடைப்பதில்லை. ஆனால் குழந்தைகள் வலியால் அழுவதில்லை. அவர்கள் எனக்கு பசிக்கிறது பசிக்கிறது என்றுதான் அழுகிறார்கள். எங்கள் பேருந்து பஃபர் மண்டலத்திலிருந்து வெளியேறியபோது நான் பார்த்த காட்சி இன்னும் என் மனதில் அழியாமல் இருக்கிறது. ஒரு பக்கம் ஜன்னல் வழியாக நான் பார்த்த ராஃபா, அது வெறும் கட்டிட இடிபாடுகளின் குவியலாக இருந்தது. மறுபக்கத்தில் பசுமையான இஸ்ரேல் தெரிந்தது. நாங்கள் வாசலுக்கு வெளியே வந்தபோது முதலில் நான் பார்த்தது மேசையில் அமர்ந்து மதிய உணவு சாப்பிடும் இஸ்ரேலிய இராணுவ வீரர்களைத்தான். உணவு நிறைந்த அந்த மேசையை கண்டபோது என் வாழ்க்கையில் ஒருபோதும் இவ்வளவு அருவருப்பாக உணர்ந்ததில்லை.